Hi friends, welcome to my channel Learn with Dr. Aarthi Ravi. இன்றைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லை பற்றி. அதாவது ஒரு சிலர் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு பல்லை எடுத்துடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் ஒரு பல்லை எடுத்தால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் என்ன, அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அது நம்மளுடைய ஹெல்த் ஸ்டைலை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மாற்றுது, ஆரோக்கியத்தை எப்படி மாற்றுதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பின் விளைவுகள் யாருக்கும் தெரியாது. அந்த விளைவுகளை வந்து முக்கியமாக ஒரு பல் டாக்டரால் தான் சொல்ல முடியும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because daily நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸை பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது ஆஃப்டர் பல் எடுத்ததுக்கப்புறம். ஸோ அந்த கான்சிக்வன்சஸ் இல்லாமல் உங்களை தடுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ற பழக்கத்தையே, மென்று சாப்பிட்ற பழக்கத்தையே மறந்துடுவோம். ஒரு பல் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கடினமான பொருட்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நார்மலாக இருக்க tooth கூட அதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிச்சது சாப்பிடல, ப்ளஸ் சாஃப்ட் ஃபுட் எடுத்துக்கலாம், ஹார்ட் ஃபுட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். அடுத்து வந்து ஸ்பீச் டிஃபிகல்ட்டி, பேசுகிறதுல கஷ்டம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடவா பல் எடுத்தவங்களுக்கு அவ்வளோ தெரியாது, பட் முன்னாடி பல் எடுத்தவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் ஆரம்பத்தில். அதனால் என்ன ஆகும்னா வெளியில் பேசுகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, அதே மாதிரியே அவங்க வந்து சிரிக்கவும் கஷ்டப்படுவாங்க. அடுத்து வந்து என்னென்னா போன் லாஸ், பல் எடுத்த இடத்துல வந்து எலும்பு கரையும். யூஸ்வலி பார்த்திங்கன்னா ஒரு பல் இருக்கிற இடத்துல இருக்க எலும்பை விட எடுத்த இடத்துல சீக்கிரமாக கரையும். இது நம்மளுக்கு நம்மளுடைய முகத்தினுடைய ஃபுல் அமைப்பையே மாற்றும். ஒரு பல் எடுத்துட்டா, கன்னத்தில் எடுத்துட்டா டொக்கு விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுவுமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஸோ ஒன்ஸ் பல் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகிறத விட அது எடுக்காமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து என்னென்னா ஷிஃப்டிங் ஆஃப் the tooth. ஒரு பல் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு கேப் வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா பக்கத்தில் இருக்கிற பல் ஈஸியாக முன்னாடி பின்னாடி நகர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அது எப்படி நகரும் அப்படின்னா நம்ம மேல் பல் வந்து கடிக்கிறோம், கடிக்கும்போது அந்த பைட்டிங் ஃபோர்ஸில் வந்து கீழே இருக்க பல் சைடில் நகரும், முன்னாடி நகரும், இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பல்லுக்கு இடையிலையும் சந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் என்ன ஆகும்னா நார்மலாக எப்படி கடிக்கிறது அப்படிங்கிறதே நிறைய பேர் மறந்துடுவாங்க. இந்த கடிக்கிற ஹேபிட் சரியாக இல்லாதனால அந்த கீழ் தாடையோடைய எலும்பு வந்து சீக்கிரமாக தேய்மானமாகி அடுத்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும்.
இன்னும் சொல்லணும்னா அடுத்து சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட். பல் இல்லாதனால நிறையா பேர் வாயை விட்டு சிரிக்கக்கூட மாட்டாங்க. அதே மாதிரி பேசுகிறதும் வாயை மூடிட்டு நொ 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 நொன்னான்ட்டு அப்படின்னு மொனவுவாங்க. நாங்கள் நிறைய பேர் நிறைய பேஷண்ட்ஸை டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து குறைச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு தான் ஒரு ப்ராவர்ப் இருக்குது, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும். பட் நம்ம அதையே மறந்துடுறோம் ஒரு பல் எடுத்துட்டா. ஸோ இது வந்து நார்மலாக பால் பல் எடுக்கிற மாதிரி இல்லை. பெர்மனன்ட் tooth எடுத்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு பல் வர சான்ஸு இல்லை. மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு பல் எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய மொத்தம் இது என்ன நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிரும், அடுத்தடுத்த பல் சீக்கிரம் பாதிக்கும், நம்மளுடைய நியூட்ரிஷன் ஃபுட்டு மென்று சாப்பிட்ற பழக்கம் போயிடும். இதனால் ஹார்ட் டிசீஸ்லேருந்து கம் டிசீஸ்லேருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வர்றதுக்கு சான்சஸ், ஈவன் சுகர் கூட ஈஸியாக உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அதனால் எப்போவுமே ஒரு dentist டை போய் பாருங்கள். ஒரு பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. பல் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அந்த பல் எடுக்கலாமா வேண்டாமா, அவங்கள அவங்க வாயிலிருந்து எடுக்கலான்னு சொன்னால் மட்டும் எடுங்க. ஸோ இது ஒரு ஸ்டோரியாக பார்க்கலாம். என்னென்னா, ஒரு ஸ்கூல் டீச்சர் என்னோடய கிளினிக்குக்கு வந்தாங்க. ஸ்கூல் டீச்சர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பிஸி மேனாக இருப்பாங்க. Because அவங்களுக்கு வாய் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வேலை நடக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கணும், கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கணும். பல்லு வலின்னு வந்தாங்க. நானும் வந்து அவங்களோட பல்லை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பல்லை வந்து எடுக்க வேண்டாம், எடுக்காமல் பண்ணுற ட்ரீட்மெண்ட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் ஈவன் தோ நான் அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறமும் அவருடைய டைம் ஷெட்யூல் கரெக்டாக இல்லாதனால, அவரால் அப்பாயின்மெண்ட் ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறனால, இன்னொன்று செலவையும் நிறையா பேர் யோசிக்கிறாங்க. அதனால் அந்த பல்லை வந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறாரு. அவரால் ஃபஸ்ட்டு இருந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் அவருக்கு கிடைக்கல. ஒன்று வந்து ஏஜ் ஃபேக்டராகவும் இருக்கலாம். Because as years கோ நம்ம வந்து கொஞ்சம் வீக்காகும். பட் அதில் முக்கியமான காரணம் இவர் பல் எடுத்தது. பழையபடி அவருடைய எனர்ஜி இல்லை, சீக்கிரமாக டயர்ட் ஆகிடுறாரு. ஃபஸ்ட்டு இருந்த அளவுக்கு அவரால் நல்ல எனர்ஜெட்டிக்காக அவருடைய ஒர்க் ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ண முடியாதனால சீக்கிரமாக டயர்ட் ஆகிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் நார்மல் ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஸ்பீச் வந்து செம்மையாக பேசுவாருங்க, மோட்டிவேஷ்னலாக இருப்பார். பட் அதெல்லாமே வந்து போகிறத அவாய்ட் பண்ணிட்டார். ஸோ திரும்பி என்கிட்ட வந்தார். நான் அந்த பல்லை வந்து திரும்பி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக நல்லா சிரிச்சுக்கிட்டு என்னோடய கிளினிக்கில் இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து போனார். ஸோ எப்போவுமே யோசிங்க பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ உங்கள் பல்லை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் dentist இருக்கிறோம். ஆக்சுவலி வந்து இப்போ ஹார்ட் டாக்டரை போய் பார்க்குறீங்க அப்படின்னா ஹார்ட்டை வந்து எப்படி காப்பாற்றலான்னு தான் பார்க்குறீங்க. அதே மாதிரி தான் பல் டாக்டர்கிட்டே வந்தீங்கன்னா அது எப்படி காப்பாற்றுறதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு சைன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் உங்களுது. ஸோ அதை காப்பாற்றிட்டிங்கன்னா வரக்கூடிய பின் விளைவுகள், பின் பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். ஈவன் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ், வெயிட் வந்து ரொம்ப ஏறுது அப்படிங்கிறது நிறையா பேர்த்துது. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பல்லை வந்து எடுக்காமல் காப்பாற்றி பாருங்கள், வெயிட் கண்டிப்பாக குறைஞ்சிரும். Thank you.